உளுந்தூர்பேட்டை விபத்து தொடர்பாக காவல்துறையின் உண்மைக்கு புறம்பான விளக்கத்தை மறுக்கிறோம் என மதுரை ஆதீனம் மறுப்பு தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், காவல்துறை சார்பாக சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் தற்பொழுது இதுகுறித்து மதுரை ஆதீனம் மறுப்பு தெரிவித்துள்ளார். விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக உளுந்தூர்பேட்டைக்கு மதுரை ஆதீனம் சென்று கொண்டிருந்தார். சென்று கொண்டிருந்த பொழுதுதான் நான்கு வழிச்சாலையில் அவர் காரின் மீது மறு கார் என்பது மோதி இருந்தது. மோதி இருந்ததை அறிந்த உடனடியாக ஆதீனம் அதிர்ந்து போயிருந்தார்கள். தன்னை யாரும் கொலை செய்திருக்க முயற்சிக்கலாம் என்ற பாணியில் தற்சமயம் புகார் என்பதையும் தெரிவித்திருந்தார். அதே சமயம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மதுரை ஆதீனம் பேசிக் கொண்டிருந்த பொழுது, நேற்றைய பொழுது கூட எனது காருக்கு பின்னால் வந்து என்னை இடித்து கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். அதே காரணத்தினால் அந்த முயற்சியின் பொழுது கூட என்னை மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தான் காப்பாற்றியிருக்கிறார் என்ற மனமுறுதி அந்த வார்த்தை தெரிவித்திருந்தார். இதனுடைய அடிப்படையில் தான் காவல்துறையினரை பொறுத்தவரையில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டனர். விசாரணைகளை மேற்கொண்டதனுடைய அடிப்படையில் முதலில் அந்த சாலையில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி முழுமையான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டதனுடைய அடிப்படையில் முழுமையான தவறு என்பது ஆதீனம் ஓட்டி வந்த கார் ஓட்டுநரின் மீதுதான் இருக்கிறது. அவருடைய கார் தான் அளவுக்கு அதிகமான வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அதே போல எதிர்முனையாக வந்த அந்த காரை பொறுத்தவரையில் தடுப்புச் சுவரை கடந்து வருவதற்கு மிக குறைவான வேகத்தில் தான் வருகை தந்திருக்கிறார்கள். அதே காரணத்தினால் இது எந்த விதத்திலும் அவருடைய உயிரை சேதப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல, சாலையில் ஏற்படக்கூடிய சாதாரண விபத்து தான் என்று காவல்துறையானது விளக்கத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த விளக்கத்தை அறிந்த மதுரை ஆதீனம் தற்சமயம் அதிர்ந்து போய் ஒரு முக்கிய தகவலை, அதாவது அறிக்கையின் மூலமாக வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையை நாம் பார்த்தோமானால் தற்சமயம் காவல்துறை என்பது முழுமையான தவறான தகவல்களை வேண்டுமென்றே திணித்திருக்கிறது. காவல்துறை தந்த தகவலுக்கும் அங்கே நடந்த சம்பவத்திற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை என்றும், அதே சமயம் காவல்துறையினரை பொறுத்தவரையில் மீண்டும் இந்த வழக்கை முழுமையாக விசாரிக்க வேண்டும். அதே போல காவல்துறையினரை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இதுவரை மதுரை ஆதீனத்தின் சார்பாக எந்தவித புகாரும் தெரிவிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது உண்மைக்கு புறம்பானது. சம்பவம் நடந்த அடுத்த நிமிடங்களிலே காவல்துறையினுடைய அவசர எண் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நூறுக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம். அழைத்து புகாரையும் தெரிவித்திருக்கிறோம். அதே சமயம் அந்த வாகனத்தில் வந்தவர்களை பொறுத்தவரையில் இரண்டு இஸ்லாமியர்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அவர்கள் தொப்பி போட்டிருந்தார்கள், அதே சமயம் அடர்ந்த தாடி வைத்திருந்தார்கள். அதே காரணத்தினால் தான் அவர்களை நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று குறிப்பிடுகிறோம். உயிருக்கு இப்படி அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காவல்துறை யாருக்காக இது போன்ற பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார்கள் என்பது எங்களுக்கு ஐயப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணத்தினால் காவல்துறையினரை பொறுத்தவரையில் உடனடியாக இந்த வழக்கை புதுப்பித்து மீண்டும் விசாரித்து உரிய வாலி உரிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். முற்றிய குற்றவாளிகளை கைது செய்ய விடாமல் எங்கள் மீது பழி போடுவது என்பது மிகுந்த நியாயமற்றது என்று கூறியிருக்கிறார். அடுத்தடுத்து ஆதீனத்தினுடைய இந்த சம்பவங்களில் என்பது அடுத்தடுத்து திருப்பு முனைகள் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் மதுரை மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆதீனத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய மதுரை ஆதீனம் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் அவருக்கான போலீஸ் பாதுகாப்பு என்பதும் தற்சமயம் கூடுதலாக அமர்த்தப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.